இலக்கிய மஞ்சரி வழங்குபவர் Ashroff Shihabdeen.
அஸ்ஸலாமு அலைக்கும் நேயர்களே, இலக்கிய மஞ்சரியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. உங்களது ஆக்கங்களையும் நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் எழுதுங்கள். முகவரி: தயாரிப்பாளர், இலக்கிய மஞ்சரி, முஸ்லிம் சேவை, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், தபாற்பட்டி இலக்கம் 574, கொழும்பு. இன்றைய இலக்கிய மஞ்சரியின் முதல் பக்கம் கவிதை பக்கம். நாட்டில் கடந்த காலத்தில் நடந்த பிரச்சனைகளில் முஸ்லிம் சமூகத்துக்கு ஆதரவான தமிழ் உறவுகளின் குரல்கள் மிக முக்கியமான பதிவுகள். பெருங்கடலில் தனித்தலையும் குருவி என்ற தலைப்பில் படுகொலையான எஸ் போஸ் என்ற சந்திரபோஸ் சுதாகர் எழுதிய கவிதை தனித்துவமானது, உணர்வுபூர்வமாக பேசுவது. அந்த கவிதையை இப்போது கேட்போம். இருள் சூழ்ந்த இந்த நாளை, உனது வாழ்வில் பாங்கொலிக்காத இந்த நாளை, வெடிகுண்டதிர்வில் மேற்கிளம்பிய தூசுப்படலத்தை, உனது சொந்த மண்ணை விட்டு நீ வெளியேறிய துயரத்தை மறந்துவிடாதே நண்பனே. நகரம் முழுவதும் விலங்குகளால் சூழப்பட்டுவிட்டது. மனிதர்களுக்காக கட்டப்பட்ட எல்லா நகரங்களிலும் மனிதர்கள் உறைந்துவிட்டார்கள். டயர்கள் எரிக்கப்பட்ட தெருக்களில், பிணவீச்சங்கமழும் தெருக்களில், மனிதர்களுக்காக கட்டப்பட்ட எல்லா நகரங்களிலும் தூசுப்படலமும் மரண ஓலமும் புறாக்களின் அழுகையும் குழந்தையின் விசும்பலும் வான் நோக்கி எழுகிறது. யுத்தம் உனக்குள் ஏற்படுத்திய வலி, யுத்தம் உனக்குள் ஏற்படுத்திய கொடூரம் சீமான்களின் வாழ்வைப் போலானது அல்ல அது. வீதிகளில் அலைந்து, காடுகளில் குடியேறி, மீண்டும் மீண்டும் அழிவுற்று, மீண்டும் மீண்டும் அழிவுற்று காயங்களால் இருக்கும் என்னைப் போன்றது. குருதி ஒழுகும் உனது குழந்தையை, இறந்த குழந்தையை, கைகால் துண்டிக்கப்பட்ட குழந்தையை தோளில் அணைத்தபடி துப்பாக்கிகளில் சுருண்டொடுங்கும் உனது வாழ்வை மறந்துவிடாதே, மறந்துவிடாதே. மிருகங்கள் உனக்கும் எனக்குமான காடுகளை அழித்துவிட்டன. குஞ்சுகளையும் புறாக்களையும் கொன்றுவிட்டன. இன்னும் நமது சிறகுகளால் நெய்யப்படும் நமது குழந்தைகளுக்கான ஆடைகளை அவை கனவு காண்கின்றன. இருப்பின் ஒளிதுலங்கும் நமது கவிதை பற்றியோ, நமது வசம் இல்லாத நமது குடிசை பற்றியோ, எது பற்றியும் அவை கவலை கொள்வதில்லை. மிருகங்கள் அலையும் இந்த நகரத்தில் நான் ஒரு பறக்கும் கனவை அடிக்கடி காண்கிறேன். அது பெருங்கடலில் தனித்தலையும் குருவியினுடையதைப் போன்றது.
நிகழ்ச்சியின் அடுத்த அம்சம் நூலகம். பொத்துவில் அஸ்மினின் கவிதைகள் ஃபிளின்ட் வெளியீட்டகத்தால் பாம்புகள் குளிக்கும் நதி என்ற தலைப்பில் வெளிவந்துள்ளது. 144 பக்க தொகுதியில் 40 கவிதைகள் உள்ளடங்கியுள்ளன. இலங்கையில் மரபுக் கவிதையை சிறப்புறக் கையாளும் திறன் பெற்றவர்களில் பொத்துவில் அஸ்மினும் ஒருவர். ஓர் இளங்கவிஞனுக்குரிய தார்மீக கோபம் பல கவிதைகளில் வெளிப்படுகிறது. சொல் இடரல்தான் பல இளந்தலைமுறைக்கு உள்ள பலவீனம். அது பொத்துவில் அஸ்மினுக்கு இல்லை. இடராமல் ஓடும் கவிதை வாலாயத்தை இக்கவிதைகளில் நம்மால் காண முடிகிறது. அந்த நூலிலிருந்து ஒரு கவிதையை இப்போது கேட்போம்.
ஒன்றுமில்லாமல் ஒன்றுமில்லை, ஒன்றுக்குள் ஒன்றாவது இருக்கிறது. ஒன்றோடு ஒன்றை கூட்டி ஒன்றோடு ஒன்றை கழித்து ஒன்றோடு ஒன்றை பெருக்கினாலும் ஒன்றே வரும். ஒன்றை ஒன்று பார்க்கும் போது ஒன்று வரும், ஒன்றையொன்று ஈர்க்கும் போது ஒன்று வரும், ஒன்றோடு ஒன்று கோர்க்கும் போது ஒன்று வரும். ஒன்று தெரியுமா? ஒன்றால் தானே ஒன்று வந்தது. ஒன்றாய் ஒன்றிருக்கிறது, ஒன்றில் ஒன்றிருக்கிறது, ஒன்றோடு ஒன்றுக்காய் ஒன்றிருக்கிறது. ஒன்றை ஒன்றுக்குள் வைத்து ஒன்றுக்காய் ஒன்றை காட்டாது ஒன்றென்றாலும் ஒன்றை காட்டுவோம். ஒன்றுக்காய் ஒன்றை கூறாமலும் ஒன்றுக்காய் ஒன்றோடு சேராமலும் ஒன்றுக்காய் ஒன்றோடு மாறாமலும் ஒன்றாய் வாழ ஒன்றாவோம். ஒன்றும் இல்லாவிட்டாலும் ஒன்றுவதால் தான் ஒன்றும் இல்லாதிருக்கலாம். ஒன்றுக்கொன்று ஒன்றாததால் தான் ஒன்றுமில்லாதிருக்கின்றோம். இனியாவது ஒன்றுக்கு ஒன்று வந்தால் ஒன்றாகி பார்ப்போம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றிருப்பது போல் ஒவ்வொன்றுள்ளும் ஒவ்வொன்றிருக்கிறது. ஒன்றுதான் அதை உணரும். ஒன்றிடம் ஒன்றில்லாததானாலும் ஒன்று போல் ஒன்றிருப்பதனாலும் ஒன்றைக் கண்டு ஒன்றை விட்டு ஒன்றுக்காய் ஒன்றாகினால் ஒன்றுமில்லாது போய்விடும். நான் ஒன்று, நீ ஒன்று, நமக்குள் ஒன்றைத் தவிர ஒன்றும் இருக்கக்கூடாது. வா, நீயும் நானும் ஒன்றாவோம். ஒன்றில் ஒன்றை வைத்து ஒன்றைச் செய்வோம். நமக்கு ஒன்று போதும்.
ஒன்றை வைத்து விளையாடிய பொத்துவில் அஸ்மினின் கவிதை அது. அடுத்தது விருந்தினர் பக்கம்.
Yes, I'm writing reviews for Muslim World Book Review in UK, Islamic Foundation in Leicester.
I see.
Khurshid Ahmed and Manazir Hassan.
Yes,
Well, I write for them reviews for Muslim World Book Review.
that's fine. Islam.
Islam and nationalism, about the That nationalism is incompatible with Islam, and the Muslim League was only Muslim nationalism and not Islam. Well, that impressed me.
நீங்கள் கேட்ட அந்த குரல் 31/10/2012க்கு பிறகு உலகில் ஒலிக்காத குரல். அந்த குரலுக்குரியவர் உலகின் மிக பெரும் முஸ்லிம் பெண் ஆளுமையான சகோதரி மரியம் ஜமீலா அவர்கள். அமெரிக்க யூத குடும்பம் ஒன்றில் பிறந்து இஸ்லாத்தினை ஆய்வு செய்து அதனையே தனது வாழ்க்கை வழியாக ஏற்றுக்கொண்டவர். எழுத்தே வாழ்க்கையாக வாழ்ந்து மறைந்தவர். வயதான நிலையில் வாழ்வின் இறுதிக் கட்டத்தில் அவர் வழங்கிய கடைசி நேர்காணலின் ஒரு துளி அது. இனி மரியம் ஜமீலா அவர்கள் பற்றி சகோதரர் ரவுஃப் ஜெயின் அவர்கள் சொல்வதை கேட்போம்.
இஸ்லாத்தில் பெண்ணுரிமை என்பது எப்படிப்பட்டதென்றால், it is not based on equality but on justice. நீதியின் அடிப்படையில் பெண்களுக்கு என்ன உரிமை கிடைக்க வேண்டுமோ அந்த உரிமைகளை இஸ்லாம் வழங்கி இருக்கிறது. இந்த சிந்தனையை நான் நினைக்கிறேன் இந்த நூற்றாண்டிலே மரியம் ஜமீலா போன்று மிக தெளிவாக விளக்கிய முன்வைத்த எவரையும் நான் காணவில்லை. இன்னொரு முக்கியமான விவகாரம் தான், அவருடைய 34 நூல்களை அவர் எழுதியிருக்கிறார். அதற்கு மேலதிகமாக 40 சின்ன புக்லெட்ஸ்களை அவர் எழுதியிருக்கிறார். 500க்கும் மேற்பட்ட கட்டுரைகளை அவர் எழுதியிருக்கிறார். 100க்கும் மேற்பட்ட அவருடைய உரைகள் வெளிவந்திருக்கின்றன. இவற்றுள் அநேகமானவை மேற்கு நாகரிகத்தை, அதனுடைய சிவிலைசேஷனல் வேல்யூஸை, அதனுடைய கல்ச்சரிலே இருக்கின்ற பிரச்சனைகளை ஆழமாக விமர்சிக்கின்ற, கேள்விக்குள்ளாக்குகின்ற போக்கை இவர்களுடைய நூலிலே நாங்கள் தெளிவாக பார்க்கின்றோம். இந்த நூல்களை படிக்கிற பொழுது இந்த இவருடைய விமர்சனத்திலே ஒரு சிறிய தீவிரம் இருப்பதையும் நாங்கள் காணலாம். எந்த ஒரு அறிவுஜீவியும் அல்லது ஒரு தாயும் தொடர்பான அவருடைய கருத்துக்கள் தொடர்பாக மாற்று அபிப்பிராயங்கள், சிந்தனைகள், கருத்துக்கள் கண்டிப்பாக இருக்க முடியும். ஆனாலும் சிந்தனைகளை, இந்த விமர்சனங்களை தாண்டி மரியம் ஜமீலா அவர்கள் எழுதியிருக்கின்ற நூல்களை நாங்கள் படித்து பார்க்கின்ற பொழுது இஸ்லாம் குறித்த மிக ஆழமான அகலமான சிந்தனை அவருக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எழுத்து, சிந்தனை, தாவா என்ற பங்களிப்புக்கு அப்பால் அவருடைய முதலாவது நாவல் 17 வயதிலே எழுதப்பட்டிருக்கிறது. அந்த நாவல் பலஸ்தீன் அகதி அகமது ஹலீல் என்பவருடைய அவருடைய ஃபெமிலியை, அவருடைய குடும்பம் பற்றி அவர் எழுதியிருக்கிற நாவல் தான் அவர் எழுதிய முதலாவது நூல் 17வது வயதிலே. அந்த நாவலும் அதே குறித்து ஆப்கானிஸ்தான் குறித்து அவருடைய கடைசி காலகட்டங்களில் அவர் எழுதிய கட்டுரைகளும் மிக தெளிவாக எங்களுக்கு உணர்த்துகின்றது. ஒரு இஸ்லாம் என்பது ஒரு உலகளாவிய சிந்தனை, இஸ்லாமிய சமூகம் என்பது ஒரு உலகளாவிய உம்மா என்ற அந்த அடிப்படையான சிந்தனையையும் கருத்தையும் அவர் மிக தெளிவாக புரிந்து வைத்திருக்கிறார். நவீன இஸ்லாமிய உலகிலே ஒரு பெண் என்ற வகையிலே மார்க்கத்தினுடைய அடிப்படையான ஷரியா வரையறைகளுக்கு உள்ளே இருந்து கொண்டு உலகத்தில் இஸ்லாமிய தாவா களத்தில், இஸ்லாமிய சிந்தனை களத்தில், இஸ்லாமிய அறிவு களத்தில் மிகப்பெரிய பங்களிப்பை ஆற்ற முடியும் என்பதற்கு ஒரு நல்ல உதாரணமாக அவர்கள் இருக்கிறார்கள்.
நிகழ்ச்சியின் அடுத்த பக்கம் கருத்து வழி. இலக்கியம் ஓர் இஸ்லாமிய பார்வை என்ற தலைப்பில் சில கருத்துக்கள் மீள்பார்வை பத்திரிகையிலிருந்து நன்றியுடன் எடுத்தாளப்படுகிறது.
மனித வாழ்வின் பூரணத்துவம் மூன்று அடிப்படை தேவைகளை நிறைவு செய்வதில் தங்கியுள்ளது. சமூகத்தில் வாழ்வதற்கும் வாழ்வுக்கான வசதி வாய்ப்புகளை பெற்றுக்கொள்வதற்குமான அறிவு தேவைகள் முதன்மையானவை. மனிதன் உடல், உள்ளம், ஆன்மா ஆகிய மூன்று பரிமாணங்களின் கூட்டு என்ற வகையில் ஆன்மீக தேவைகளும் இன்றியமையாதவை. வணக்கங்களும் வழிபாடுகளும் அதில் அடங்குகின்றன. மனிதன் உணர்வுகளால் உருவாக்கப்பட்டவன். அவற்றை சரியாக நெறிப்படுத்தி முறைப்படுத்தும் போதே பூரணத்துவமான மனிதனை உருவாக்க முடியும். உணர்வு தேவையை பூர்த்தி செய்வதில் கலை இலக்கிய படைப்புகளின் பங்களிப்பு முக்கியமானது. கலை இலக்கிய தேவை மனித இயல்புடன் ஒன்றித்தது. கலை இலக்கிய ரசனை உணர்வுகளில் இருந்து விலகியிருப்பது அசாத்தியமானது. ஒரு சமூகத்தின் இருப்பையும் அதன் உளப்பாங்கையும் விளக்குவதில் இலக்கியத்தின் பங்களிப்பே மகத்தானது. இஸ்லாத்திற்கு முற்பட்ட காலத்தில் இலக்கியத்தில் மிகுந்த சமூக ஆர்வம் நிலவியது. அதன் காரணமாக சமூகத்தில் கவிஞர்களுக்கு பெரிய இடம் வழங்கப்பட்டது. கவிஞன் பிறக்கும் கோத்திரங்கள் புகழ்ந்துரைக்கப்பட்டன. தமக்கிடையே இயற்றும் தரமான கவிதைகளை கஹ்பாவில் தொங்கவிட்டு படித்துச் சுவைக்கும் ரசனை உணர்வு அவர்களிடம் காணப்பட்டது. இதனால் தான் அன்றைய அரேபியர்களுக்கு மத்தியில் இறங்கிய அல் குர்ஆனின் அற்புத இலக்கிய நயம் அவர்களை பெரிதும் ஈர்த்தது என பேரறிஞர் மஹ்மூத் சாக்கிர் கூறுகின்றார். இஸ்லாம் கலாச்சார ஆன்மீகத்தின் ஊற்றாக இருப்பது போன்றே இலக்கியத்தின் அமுத சுரப்பியாகவும் விளங்குகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிஞர்களை பாராட்டியதோடு அவர்களுக்காக பிரார்த்தனையும் செய்துள்ளார்கள். அக்காலத்தில் பிரபல்யமான கவிஞர்களுள் ஒருவரான ஹஸ்ஸான் இப்னு சாபித்தின் கவிதைகளை செவிமடுத்த அண்ணலார், நீர் கவிதை பாடும் போதெல்லாம் ஜிப்ரீல் உன்னை பலப்படுத்துவாராக என்று பிரார்த்தித்தார்கள். மட்டுமன்றி ஹன்சாக் எனும் ஜாஹிலிய பெண் கவியின் கவித்துவ ஆற்றல்களை சிலாகித்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் இலக்கிய நயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களது கவிதை மொழி வழக்குகளை முனைப்போடு செவிமடுக்க தூண்டியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களின் மொழியிலும் இலக்கியத்திலும் குறிப்பிடத்தக்க கவனம் செலுத்தினார்கள். ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு எழுத வாசிக்க கற்றுக் கொடுக்குமாறு சஃபாக் என்ற பெண்மணியை அனுப்பி வைத்தார்கள். இவ்வாறு இலக்கியத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் அவதானிக்கலாம். ஆயினும் எல்லாவற்றையும் பற்றிய இஸ்லாத்திற்கு என்றொரு பார்வை இருக்கிறது. அந்த பார்வையூடாகத்தான் கலைகளையும் இலக்கியத்தையும் நாம் விளங்கவும் உருவாக்கவும் வேண்டும். அதுவே இஸ்லாமிய இலக்கியமாகவும் கலையாகவும் இருக்க முடியும். சமகால இஸ்லாமிய அறிஞர் கலாநிதி யூசுப் அல் கர்லாவி அவர்கள் இஸ்லாமிய இலக்கியத்தை பின்வருமாறு வரைவிலக்கணப்படுத்துகிறார். மனிதனது உள்ளம், வாழ்க்கை, பிரபஞ்சம், அவனது வரலாறு, சமூகம் போன்றவற்றை இஸ்லாமிய தளத்திலும் இஸ்லாமிய பிரக்ஞையுடனும் அதேவேளை கலை உணர்வுடனும் விளங்குவதே இஸ்லாமிய இலக்கியமாகும். சிலர் நினைப்பது போன்று இஸ்லாமிய இலக்கியம் என்பது வெறுமனே மதம் சார்ந்த இலக்கியத்தை மாத்திரம் குறிக்காது. மதம் சார்ந்த இலக்கியம் என்பது அது அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் புகழ்வதாக மாத்திரமே இருக்கும். ஆனால் இஸ்லாமியம் எனும் போது அது உலகம் தழுவிய விரிந்த தளத்தில் மேற்கிளம்புகின்றது.
நிகழ்ச்சியின் அடுத்த அம்சம் பாடல் பக்கம். பாரம்பரிய நாட்டார் பாடல்கள் தலைமுறைகள் தாண்டி மக்களின் மனதில் வாழ்ந்து வருகின்றன. ஒரு மக்கள் கூட்டம் எங்கு வாழ்ந்து வரத் தொடங்கியதோ அங்கே பாரம்பரிய பாடல்களும் தோற்றம் பெற்று விடுகின்றன. அவர்கள் எந்த மொழி பேசுகிறார்களோ அந்த மொழியில் கேட்போரை வசீகரிக்கும் தன்மை கொண்டவையாக அவை அமைந்து விடுவதையும் நாம் காண்கிறோம். இப்போது ஆப்கானிஸ்தானின் பாரம்பரிய பாடல் ஒன்றை செவிமடுப்போம்.
زلفې په مخ چې را خورې کې زما شیرین، زلفې په مخ چې را خورې کې زما شیرین، بل شي ورونه، بل شي ورونه، په چاودېدو شي د خلکو زړونه. زما د خوښتي د نازونه زما شیرین، په پټ پټ دیدنونه زما شیرین، چې په ناز اخلي قدمونه زما شیرین، چې په ناز اخلي قدمونه زما شیرین، بل شي ورونه، بل شي ورونه، په چاودېدو شي د خلکو زړونه.
ته چې اور بل په مخ راخور کې زما شیرین، بل د مینو په زړه اور کې زما شیرین، کجل چې پورې په لیمو کې زما شیرین، کجل چې پورې په لیمو کې زما شیرین، بل شي ورونه، بل شي ورونه، په چاودېدو شي د خلکو زړونه، بل شي ورونه، بل شي ورونه، په چاودېدو شي د خلکو زړونه، په چاودېدو شي د خلکو زړونه.
நிகழ்ச்சியின் அடுத்த அம்சம் தகவற்பட்டி. காத்தான்குடி நவ இலக்கிய மன்றம் நடாத்த திட்டமிட்டுள்ள இலக்கிய பெருவிழாவை முன்னிட்டு காத்தான்குடி கவிஞர் அப்துல் காதர் லெப்பை அவர்களின் நினைவாக அகில இலங்கை ரீதியான கவிதை கட்டுரை போட்டிகள் நடத்தப்பட உள்ளன என அறிவிக்கப்பட்டுள்ளது. இழந்த நம் மூதாதை அறிவுச் செல்வம் இன்னும்தான் நமது கை கெட்டவில்லை. கருணைக்கடலே உன்னை நம்பிய பேர் கடுகத்தனையும் துயரற்றிடுவார். ஏட்டை புகழ்வதில் ஏது பயன், மக்கள் எண்ணத்தில் மாறுதல் வேண்டும் ஆகிய தலைப்புகளில் கவிதைகள் யாவும் 80 வரிகளுக்கு மேற்படாத மரபுக் கவிதைகளாக அமைதல் வேண்டும். கட்டுரையை பொறுத்தவரை கவிஞர் அப்துல் காதர் லெப்பை அவர்களது இலக்கிய பணியும் சிந்தனைகளும் என்ற தலைப்பில் 2500 சொற்களுக்கு குறையாத ஆய்வுக் கட்டுரையாக அமைதல் வேண்டும். இப்போட்டிகளில் ஆண் பெண் வயது வேறுபாடு இன்றி யாவரும் கலந்து கொள்ளலாம். கவிதை கட்டுரை போட்டிகளில் முதல் 3 இடங்களை பெறுவோருக்கு முறையே ரூபா 15,000, 10,000, 5,000 பணப்பரிசாக வழங்கப்படுவதுடன் சிறந்த ஆக்கங்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்படும். தெரிவு செய்யப்படும் கவிதைகளும் கட்டுரைகளும் தொகுக்கப்பட்டு நூலாக வெளியிடப்படுவதுடன் தெரிவு செய்யப்படும் கவிதைகளை அக்டோபரில் நடைபெற இருக்கும் இலக்கிய பெருவிழா கவியரங்கில் வாசிக்க உரியவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும். போட்டியாளர்கள் தங்களது பெயர், முகவரி, தொலைபேசி இலக்கங்களை தனியான தாளில் குறிப்பிட வேண்டும். அப்படியில்லாத கவிதை கட்டுரைகள் நிராகரிக்கப்படும். கவிதை கட்டுரைகள் எதிர்வரும் 30/7/2014க்கு முன்னர் கிடைக்கக்கூடியதாக பதிவு தபாலில் பின் சொல்லப்படும் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படல் வேண்டும். கால தாமதமாக கிடைக்கும் ஆக்கங்கள் போட்டியில் இணைத்துக் கொள்ளப்பட மாட்டா. முகவரி: பாவலர் சாந்தி மொஹிதீன், நவ இலக்கிய மன்றம், ஷரீஃப் புரொக்டர் வீதி, காத்தான்குடி 2. பாவலர் சாந்தி மொஹிதீன், நவ இலக்கிய மன்றம், ஷரீஃப் புரொக்டர் வீதி, காத்தான்குடி 2. இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கிறோம் நேயர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் பங்கு கொண்டவர் செல்வி ரைஹானா அசீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen.